ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அமலோற்பவ அன்னையின் அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, மற்ற நம்பிக்கையாளர்களே, மற்ற சபைகளை சார்ந்த அருள் சகோதரிகளே, 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளன இந்த இல்லம் அமைக்கப்பட்டு. நாம் எல்லாரும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். ஜூபிலி என்றால் திரும்பி பார்ப்பது, திரும்பி பார்க்கிறோம். அனுமதி அளித்த மேனாள் ஆயர் மைக்கேல் போஸ்கோ துரைசாமி அவர்களை, அதை தொடர்ந்து மறை மாவட்ட நிர்வாகியாக இருந்த பேரருள் திரு விக்டர் சுந்தர்ராஜ் அடிகளார் அவர்களை, தொடர்ந்து ஆயர் சிங்கராயர் அவர்களை, மறை மாவட்ட பக்கத்திலே இப்படி என்றால் மேனாள் சபை தலைவர்களாக இருந்த அருள் சகோதரிகளை, புரொவின்ஷியல்ஸாக இருந்த அருள் சகோதரிகளை, இங்கே தலைமை சகோதரிகளாக இருந்த அருள் சகோதரிகளை, இந்த இல்லத்திலே பணிபுரிந்த அருள் சகோதரிகளை, இந்த இல்லத்தால் உருவாக்கப்பட்ட அன்பான மாணவிகளை, இவர்களுக்கு துணை புரிந்த எத்தனையோ நன்கொடையாளர்களை, நலம் விரும்பிகளை, இவர்களையெல்லாம் கொடுத்த இறைவனுக்கு நாம் எல்லாரும் மனமாற இந்த நேரத்தில் நன்றி கூற வேண்டும். இந்நாள் தலைமை சகோதரி ரஞ்சிதம் அவர்கள் இன்றைக்கு இங்கே அவர் சார்பாக வந்திருக்கின்ற துணை தலைமை சகோதரி தனசிலி செங்கோல், அதே போல் சிஸ்டர் ப்ரொவின்ஷியல் லீமா ரோஸ், இந்த இல்லத்தை சில ஆண்டுகளாக வழிநடத்தி வருகின்ற அமளி, எல்லாருமே நம் அன்புக்கும் நன்றிக்கும் உரியவர்கள். இது நாள் நிகழ்ந்த அத்தனைக்காகவும் அத்தனை ஆண்டவருடைய தூதுவர்களாக விளங்கிய அருள் சகோதரிகள், அருள் பணியாளர்கள், ஆயர்கள் அனைவருக்காகவும் சேர்ந்து கைத்தட்டி நன்றியை தெரிவிப்போம்.
பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம் ஏசாயா 61ஆம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தியை பாருங்கள். இது உண்மையில் மூன்றாம் ஏசாயா அந்த பகுதியில்தான் இந்த 61ஆம் அதிகாரம். இந்த மூன்றாம் ஏசாயா ஏற்கனவே பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து திருப்பி வந்துவிட்ட மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்க எழுதப்பட்ட ஒரு பகுதி என்று சொல்ல வேண்டும். என்ன சொல்லப்படுகிறது? என்னுடைய மக்கள் புகழடைவார்கள், ஆசி பெற்ற மக்கள் என்று சொல்லப்படுவார்கள் என்று. இன்றைக்கு CIC சகோதரிகள், இங்கு பணிபுரிந்தவர்கள், இது உருவாக்க காரணமாயிருந்தவர்கள் புகழடைவார்கள், ஆசி பெற்ற மக்கள் என்று சொல்லப்படுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அவர்கள் மட்டுமல்ல, இந்த இல்லத்திலே உருவானவர்கள் ஆசி பெற்ற மக்கள் என்று சொல்லப்படுவார்கள். எத்தனை பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் கிடைத்திருக்கிறது பாருங்கள். நாமும் இறைவாக்கினரோடு இணைந்து சொல்ல வேண்டும் பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல கடந்த காலத்தை பார்க்கும்போது நானும் சரி, இங்கே இருக்கிற மற்றவர்களும் சரி, என்ன நம்முடைய உள்ளத்திலே பெருக வேண்டுமா? பெருமகிழ்ச்சி அடைவார்கள். என் கடவுளில் உள்ளம் பூரிப்படையும். பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நாம் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறோம். பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும், உள்ளம் பூரிப்படைய வேண்டும். அதுக்காகத்தான் ஜூபிலி. அந்த பெருமகிழ்ச்சியின் சின்னமாக இங்கே புதிதாக ஒரு அரங்கம் கட்டப்பட்டிருக்கிறது. பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும், உள்ளம் பூரிப்படைய வேண்டும். பாருங்கள், அந்த ஓமையை பாருங்கள். மணமகன் மணமகள், மலர் மாலை அணிந்த மணமகன், நகைகள் பல அணிந்த மணமகள். எல்லாருமே ஆண்டவரின் மகிழ்ச்சியில பங்கு பெறும்போது இப்படித்தான் இருக்க வேண்டுமாம் பாருங்கள். ஆண்டவர் நேர்மையாலும் மகிழ்ச்சியாலும் உங்களை உடுத்தி எல்லா மக்களும் வியப்புறச் செய்வாராம் பாருங்கள். இந்த குழந்தைகளை நேர்மையால் ஆண்டவர் நிரப்புவாராக. இங்க படித்த பிள்ளை நேர்மையா இருக்கு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்குது, யாருக்கும் அநியாயம் செய்யவில்லை. இங்கே பணிபுரிந்த சகோதரி நேர்மையானவர்கள். ஆண்டவர் நிரப்புவது நேர்மையாலாம் புகழ்ச்சியாலாம் பாருங்கள். இதுதான் இன்றைய முதல் வாசகம். தொடர்ந்து ஆண்டவர் அதை செய்வாராக.
இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்புவது ஒரு பக்கம், எல்லா மக்கள் முன்னும் நீங்கள் புகழடைய வேண்டும், ஆசி பெற்ற மக்கள் என்று அழைக்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் அந்த உந்துதலை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்கிறோம். பாருங்கள், இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 9 முதல் 17 முடிய பாருங்கள். ஆண்டவர் நமக்கு சொல்வது, என் அன்பில் நிலைத்திருங்கள். ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருந்தால்தான் நல்லதெல்லாம் செய்ய முடியும். தொடர்ந்து சொல்லுகிறார், என் அன்பில் நிலைத்திருக்கிறீர்கள் என்பதை நான் எப்படி புரிந்து கொள்வேன்? என் கட்டளைகளை கடைபிடித்தால் நீங்கள் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். நான் கொடுக்கிற கட்டளை என்ன? அன்பு கட்டளை, நண்பர்களுக்காக உயிரை கொடுக்கின்ற கட்டளை. நான் உங்களை தேர்ந்து கொண்டேன் கனிதர, அதுவும் நிலைத்திருக்கும் கனிதர. தந்தையிடம் கேளுங்கள், எல்லாம் உங்களுக்கு தருவார். இதெல்லாம் இன்றைய நற்செய்தி பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். CIC சகோதரிகள் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். எதற்காக? கனி தருவதற்காக தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். அதுவும் நிலைத்த கனி தர தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். பாருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு அதைத்தான் மீண்டுமாக நினைவுபடுத்துகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய சேலம் மறை மாவட்டத்தில் எத்தனையோ பள்ளிகள், சமூக சேவை நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் ஒரு தனி இடத்தை பெறுவது நம்முடைய அமல அன்பு கரங்கள். இதே போல இன்னும் சில இல்லங்கள் இருக்கின்றன. அங்கே க்ளூனி சகோதரிகள் நடத்துகின்ற அன்பு இல்லம், அன்னை தெரேசா சகோதரிகள் அழகாபுரத்தில் நடத்துகின்ற அந்த இல்லம், நம்முடைய மறை மாவட்டத்தின் 2 முதியோர் இல்லம், அதே போல் நாமக்கல்லில் திருச்சி சென்டான் சகோதரிகள் நடத்துகின்ற அந்த மனம் குன்றிய அந்த பிள்ளைகளுக்காக நடத்துகின்ற எல்லாம், நம்முடைய சலேசிய குருக்கள் நடத்துகின்ற சில அன்பான ஆதரவற்ற குழந்தைகளுக்காக இல்லங்கள், இவையெல்லாம் மிக மிக முக்கியமானது. பாருங்கள், எத்தனையோ பள்ளிகள் இருக்கின்றன, அவற்றை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதை தாண்டி யார் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாதோ அவர்களுக்கு நாம் பணிபுரிகின்ற போது ஆண்டவர் உண்மையாகவே நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். பாரு, ஏன் அதை செய்கிறோம்?
ஆண்டவருக்காக செய்கிறோம், அவரில் கொண்ட அன்பிற்காக செய்கிறோம், அவர் விட்டு சென்ற அன்பு கட்டளைக்காக நாம் அதை செய்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது, ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், இன்றைக்கு இந்தியாவில் கத்தோலிக்கராகிய நாம் 1.55 விழுக்காடு தான் இருப்போமாம். ஆனால் 95 விழுக்காடு தொழுநோய் இல்லங்கள் கத்தோலிக்கரால் தான் நடத்தப்படுகின்றன. பாருங்கள், 1.55, 2% கூட இல்லாத நாம் எங்கே? ஆனால் 95 விழுக்காடு தொழுநோய் இல்லங்கள் நம்மால் தான் நடத்தப்படுகின்றன. ஷாலினி என்ற அருள் சகோதரி மும்பையிலிருந்து அவர் தொழுநோயாளரை பராமரிக்கிறார். வீட்டிலெல்லாம் சொல்லுகிறார்கள், ஏமா சாப்பிடவே முடியலையே, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேற எங்கேயாவது போயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன், கேட்க மாட்டேன், சாப்பிட முடியவில்லை, உண்மைதான், ஆனால் ஆண்டவருக்காக நான் செய்வேன் என்று அவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள். பாருங்கள், கொரோனா கொள்ளை நோய், எவ்வளவு பேர் வேதனைப்பட்டார்கள், மடிந்தார்கள் என்று தெரியும். ஒரு பக்கம் உறவினர்களே கிட்ட வர அச்சம், இன்னொரு பக்கம் அங்கே இருக்கிற மருத்துவமனையில இருக்கின்ற செவிலியர்கள் கூட, நர்சஸ் கூட பயந்தார். அப்போது ஸ்ரீகாகுளம் ஆந்திராவில், தெலங்கானாவில் அந்த கலெக்டர் மதர் தெரேசா சிஸ்டர்ஸினுடைய ப்ரொவின்ஷியலை அணுகினார். எவ்வளவு பணம்னாலும் கொடுக்குறோம், உங்கள் சிஸ்டர்ஸ் அனுப்பி கொஞ்சம் உதவி செய்யுங்க, உறவினரும் வரமாட்டேங்கிறாங்க, நர்சஸும் பயந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க. உடனே தலைமை சகோதரியினுடைய அனுமதி பெற்று 40 சகோதரிகளை அங்கே இருக்கிற எல்லா அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பினார். எண்ணிக்கை, இறப்போரின் எண்ணிக்கை குறைந்தது, எவ்வளவோ முன்னேற்றம் இருந்தது. கலெக்டர் பார்த்து கேட்டார், ப்ரொவின்ஷியலை பார்த்து, ஏம்மா இவ்வளவு நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்களே, உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்ட உடனே, ஒன்றும் வேண்டாங்கய்யா, எங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஒரு ரூம் மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க, அது போதும். அதுபோல் ஒரு ரூம் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கே கொண்டு வந்து புனிதமிகு நற்கருணையை ஸ்தாபித்தார்கள், ஜெபித்தார்கள், சக்தி பெற்றார்கள். என் அன்பில் நிலைத்திருங்கள். பாருங்கள், எப்படி இந்த சகோதரிகளால் உயிரை பணயம் வைத்து மற்றவர்களுக்காக வாழ முடிந்தது? எல்லாம் அவர் மீது கொண்ட நம்பிக்கை. பாருங்கள், ஆண்டவர் நல்லது செய்கின்ற யாரையுமே ஒருபோதும் மறந்துவிடவே மாட்டார். பாருங்கள், நிக்கோலாஸ் டி கிறிஸ்டி என்பவர் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் ஆசிரியர். கத்தோலிக்கர் அல்ல. கத்தோலிக்கரை பற்றி கேலியாக, கிண்டலாக, ஏன் திட்டி கூட நிறைய எழுதினார் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில். ஆனால் அந்த மனிதன் மாறினார். எப்போ தெரியுமா? சூடானுக்கு சென்றார். அங்கே வேலை செய்கின்ற கத்தோலிக்கர்களை பார்த்தார். முற்றிலுமாக மனம் மாறிவிட்டார். பிரியமானவர்களே, CIC சகோதரிகளுக்கு என்னுடைய இதயமார்ந்த பாராட்டு. உங்களை பார்த்து, உங்கள் சேவையை பார்த்து எல்லாரும் மனம் மாற வேண்டும் என்று நான் இன்றைக்கு ஆசிக்கின்றேன். இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஆண்டவருக்காக வந்திருக்கிறார். எப்படியெல்லாம் இருக்க வேண்டுமாம், தொடர்ந்து இது நாள் வரை இருந்ததற்கு நன்றி. எப்படி இருக்க வேண்டுமாம்? பவுல் சொல்லுகிறார் இன்றைக்கு, பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை. சகோதரிகளின் குழும வாழ்விலே இதெல்லாம் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, பொறுமை, கனிவு. இதுதான் ஒரு அருள் சகோதரியின் அடையாளம், ஒரு அருள் பணியாளரின் அடையாளம். இது இல்லை என்றால் மீதியெல்லாம் குப்பை. ஜெபியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒரே உடல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். ஜெயில இருந்து பவுலு இந்த கொலோசியருக்கு இதுதான் சொல்றார். பிள்ளைகளிடம் பரிவு, நடத்துகின்ற பள்ளியில ஆசிரியைகளிடம், மாணவிகளிடம் பரிவு, கனிவு, நல்லெண்ணம், மனத்தாழ்மை. இப்படி இருக்கத்தானே, ஆசீர்வாதமாக இருக்கத்தானே ஆண்டவர் அழைக்கிறார். ஒரு பக்கம் கடந்த காலத்தை நினைத்து நன்றி கூறுவோம். நம்முடைய செயல்பாடுகளால் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இன்னும் நிறைய பேர் நம்முடைய செயல்பாடுகளால் மனம் மாறச் செய்வோம். For all that has been, thank you Lord. நடந்ததற்கெல்லாம் நன்றி ஆண்டவரே.
நடக்க போவதற்கெல்லாம் ஆண்டவரே நாங்கள் காத்திருக்கிறோம், எங்கள் எதிர்நோக்கு எங்களை ஏமாற்றாது, தொடர்ந்து செய்வோம், மக்களுக்கு எதிர்நோக்கை கொடுப்போம் என்று இந்த ஜூபிலி ஆண்டில் 2025ஆம் ஆண்டு சாதாரண ஜூபிலி ஆண்டில் நம்முடைய ஜூபிலி ஆண்டையும் இணைத்து தொடர்ந்து முன்னேறுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.